All India Radio.
Chidambaram மக்களவைத் தொகுதி குறித்த ஒரு கண்ணோட்டம்.
தமிழகத்தில் உள்ள சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி தனி தொகுதியாகும். தமிழகமே மிகவும் எதிர்பார்க்கும் தொகுதியாகவும் VIP தொகுதியாகவும் சிதம்பரம் தொகுதி பார்க்கப்படுகிறது. இத்தொகுதியில் கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரம், காட்டுமன்னார் கோவில், புவனகிரி ஆகிய 3 சட்டமன்ற தொகுதிகளும், பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள குன்னம் சட்டமன்ற தொகுதியும், அரியலூர் மாவட்டத்தில் உள்ள அரியலூர், ஜெயங்கொண்டம் ஆகிய 2 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளிட்ட 3 மாவட்டங்களில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வரலாற்று சிறப்புமிக்க தொகுதியாக பார்க்கப்படுகிறது. சிதம்பரத்தில் அமைந்துள்ள நடராஜர் கோவில், பிச்சாவரம், ஜெயங்கொண்டம் அருகிலுள்ள கங்கைகொண்ட சோழபுரத்தில் அமைந்துள்ள பிரகதீஸ்வரர் ஆலயம், தமிழுக்கு பெரும் தொண்டாற்றிய வீரமாமுனிவரால் அமைக்கப்பட்ட ஏலாக்குறிச்சி அடைக்கலமாத ஆலயம், அரியலூர் அருகே கரவெட்டியில் அமைந்துள்ள பறவைகள் சரணாலயம் உள்ளிட்ட பல்வேறு சுற்றுலா தலங்களையும் பல்வேறு வழிபாட்டு தலங்களையும் கொண்ட தொகுதியாகும். இத்தொகுதிக்கு உட்பட்ட சிதம்பரம் சட்டமன்ற தொகுதியில் 2,40,009 வாக்காளர்களும், புவனகிரி சட்டமன்ற தொகுதியில் 2,45,105 வாக்காளர்களும், காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற தொகுதியில் 2,25,414 வாக்காளர்களும், குன்னம் சட்டமன்ற தொகுதியில் 2,76,988 வாக்காளர்களும், அரியலூர் சட்டமன்ற தொகுதியில் 2,58,774 வாக்காளர்களும், ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியில் 2,57,259 வாக்காளர்களும் என மொத்தம் இத்தொகுதியில் 15,03,552 வாக்காளர்கள் தங்களது நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்வு செய்ய தயாராகி வருகின்றனர். அரியலூர், ஜெயங்கொண்டம், குன்னம், காட்டுமன்னார்கோவில் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் திமுக மற்றும் அதன் கூட்டணி வசம் உள்ளது. சிதம்பரம், புவனகிரி சட்டமன்ற தொகுதிகள் அதிமுக வசம் உள்ளது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் இதுவரை நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் 6 முறையும், திமுக 4 முறையும், பாமக 3 முறையும், அதிமுக 2 முறையும், விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 முறையும் வெற்றி பெற்றுள்ளது. குறிப்பாக 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற தொகுதி மறுசீரமைப்பிற்கு பிறகு சட்டமன்ற தொகுதியில் மாறிய நிலையில் நடைபெற்ற 3 தேர்தல்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 முறையும் அதிமுக 1 முறையும் வெற்றி பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் சந்திரசேகர் திமுக கூட்டணியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவனை விட 3219 வாக்குகள் குறைவாக பெற்று தோல்வியடைந்தார். தமிழக அளவில் மிக குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி தோல்வி நிர்ணயித்த தொகுதியாக சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி பார்க்கப்பட்டது. இத்தொகுதியில் மக்களின் முக்கிய தொழில் விவசாயமே. மேலும் அரியலூர் தொகுதியில் அதிக அளவு முன்னணி சிமெண்ட் ஆலைகள் உள்ளதால் அரியலூர் சிமெண்ட் சிட்டி எனவும் அழைக்கப்படுகிறது. வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் கொள்ளிடம் மற்றும் வெள்ளாறு பகுதியில் வெள்ள தடுப்பு நடவடிக்கைகள் மற்றும் பாசன வாய்க்கால் மற்றும் வரத்து வாய்க்கால்களை தூர்வார வேண்டும். மழைக்காலங்களில் வீணாகும் நீரை சேமிக்கும் வகையில் கொள்ளிடம் மற்றும் வெள்ளாற்றில் தடுப்பணை கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிறப்பு பொருளாதார மண்டலம் அமைவதை விரைவுபடுத்த வேண்டும். பருத்தி, மக்காசோளம், நெல் உள்ளிட்ட பயிர்களுக்கு விலை நிர்ணயம் செய்ய வேண்டும். குன்னம் பகுதியில் பெருமளவில் தொல்லியல் படிமங்கள் கிடைப்பதால் தொல்லியல் சுற்றுலா தலமாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
அரியலூர் தொகுதியில் அதிக அளவில் காணப்படும் கனிம வளங்களின் பயன்கள் மக்களுக்கு கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். சிமெண்ட் ஆலைகளால் ஏற்படும் சுற்றுச்சூழல் மாசை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். தொல்லியல் அருங்காட்சியகம் முழுமையாக செயல்பாட்டிற்கு கொண்டு வர முயற்சி செய்ய வேண்டும். கரவெட்டி பறவைகள் சரணாலயத்தினை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் மாவட்டத்தின் டெல்டா பகுதியாக உள்ள திருமானூரில் நவீன அரிசி ஆலை அமைக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஜெயங்கொண்டம் பகுதியில் மீத்தேன் எடுக்கும் திட்டத்தை தடுத்து நிறுத்த நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்க வேண்டும் என்பது இப்பகுதி வாக்காளர்களின் முக்கிய கோரிக்கையாக உள்ளது.
ஜனநாயகத்தில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து சிதம்பரம் மக்களவைத் தொகுதி முதல்முறை வாக்காளர்கள் கூறும் கருத்துகள்.
நான் தேர்ந்தெடுக்கப்பட உறுப்பினர் வந்து என்னென்ன செய்யணுன்ற விருப்பங்களை நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் முதல்ல கேஸ்ட் வைஸ் வந்து பிரிக்காதீங்க. எல்லாத்துக்கும் வந்து இடஒதுக்கீடுங்கிறது வந்து காமனாக எல்லாருக்கும் ஒன்றா இருக்கிற மாதிரி கொடுங்க. பிசி எம்பிசின்னு பிரிக்கிறதுனால அவங்களுக்கான இடஒதுக்கீடு வந்து அதிகமாகவும் குறைவாகவும் இருக்குது. ஏன்னா அதே ஜென்ரேஷனில் இருக்கக்கூடிய எங்களுக்கும் அதே கஷ்டமான ஃபேமிலியிலேருந்து தான் நாங்களும் வரோம். ஆனால் அந்த இடஒதுக்கீடு இருக்கிறதுனால நாங்களும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுறோம். அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் காலேஜில் படிக்கிறவங்களுக்கு இண்டிவிஜுவலாக அந்த ஸ்டூடெண்ட்ஸ் போகிற பேருந்து வந்து எங்களுக்காக தேவை. ஏன்னா காலேஜுக்கு சரியான டைமுக்கு வந்து வர முடியல. எல்லாம் வந்து கவர்மெண்ட் காலேஜ்லையுமே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தனியான பேருந்து வசதி வந்து அமைச்சு தரணும்னு கேட்டுக்கிறேன். அதே மாதிரி அரசு வேலை வாய்ப்புக்கு போகணும்னாலுமே போட்டித் தேர்வுகள்லாம் எதிர்கொள்கிற மாதிரி இருக்கு. அதுக்கு தேவையான கோச்சிங் சென்டரையும் வந்து எங்களுக்கு இலவசமாக அமைச்சு தரணும்னு நான் விரும்புகிறேன். தேர்ந்தெடுக்க உறுப்பினர் வந்து அந்த ஒரு வசதியும் அமைச்சு தரணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் மீனா. நான் அரசு கலை கல்லூரியிலேருந்து வரலாற்று மாணவியாக வந்து படிச்சுட்டு இருக்கேன். இந்த ஓட்டளிக்கிறதுனால நல்ல ஒரு பர்சனை வந்து என்னால் வந்து செலக்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. இன்னொன்று வந்து என்ன மாதிரியான மாணவிகளுக்கும் சரி, என் கிளாஸ்ல இருக்கவங்களுக்கும் சரி, அடுத்தடுத்து வரப்போற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே வந்து நல்ல ஒரு எஜுகேஷனையும் வந்து கொண்டு வருவாங்க, எங்களுக்கான வேலை வாய்ப்புகள் எல்லாம் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
நான் மணிகண்டன், அரியலூர் அரசு கலைக்கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு இளங்கலை வரலாறு படிச்சுட்டு வரேன். நாங்கள் வந்து இப்போ பார்லிமெண்ட் தொகுதிக்காக ஓட்டு போட தயாராக இருக்கோம். நம்ம அரசியலமைப்பு விதிப்படி என்ன சொல்லுதுன்னா, ஒரு நபர் வந்து ஒரு ஓட்டு கண்டிப்பாக செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வந்து முதல் முதலாக பார்லிமெண்ட்டுக்காக ஒரு நபர் வந்து தேர்ந்தெடுக்க அனுப்புறதுல வந்து நாங்கள் வந்து பெருமைப்படுறோம். எங்க பார்லிமெண்ட் தொகுதிக்கு வந்து ஓட்டு போடுற நபர் வந்து நாங்கள் பர்சன் தேர்ந்தெடுக்க போறோம். நாங்கள் தேர்ந்தெடுத்து எங்களுக்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்கி தருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் தேர்ந்தெடுக்கலான்ற இளைய தலைமுறை எல்லாருமே இருக்காங்க. பார்லிமெண்ட் உறுப்பினர் வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்து அதன்படி வந்து எங்களுக்கான வேலை வாய்ப்புகளையும் எங்களுக்கான நலத்திட்ட உதவிகளையும் செய்வாருன்னு நாங்கள் வந்து நம்பி நாங்கள் வந்து ஓட்டு போட போறோம்.
என்னுடைய பெயர் ரா. கலைவாணன். இளங்கலை தமிழ் இரண்டாம் ஆண்டு அரசு கலைக்கல்லூரி அரியலூர் படிக்கிறேன். சிறந்த உறுப்பினரை தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பானது எனக்கு இந்த முறையில் கிடைத்திருக்கிறது. அது எனக்கு மனமகிழ்ச்சியை தெரிவிக்கிறது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னோட நேம் வந்து எம் கவியரசி. நான் அரியலூர் ஆர்ட்ஸ் காலேஜில் தான் படிக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் ஓட்டு வந்து போட்டது கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் போட போகிறேன். முன்னெல்லாம் ஓட்டு போடலையேன்ற மன கஷ்டமாக இருக்கும். இந்த டைம் தான் போட போகிறேன் அப்படிங்கிறது மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ஒரு நல்ல ஆட்களை வந்து நான் தேர்ந்தெடுப்பேன்ற நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கு. அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி என்னாட்டம் சகோதர சகோதரிகள் இளைஞர்கள்லாம் ஓட்டு போடணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
சிதம்பரம் மக்களவைத் தொகுதி மக்கள் கூறும் கருத்துக்கள்.
என் பேர் சந்திரசேகர். அரியலூர் வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் சிட்டின்னு சொல்லுவாங்க. நகரை சுற்றி சுண்ணாம்புக்கல் வெட்டி எடுப்பதற்காக பல்வேறு சுரங்கங்கள் தோண்டப்பட்டிருக்கு. இதில் சில சுரங்கங்கள் வந்து காலாவதியான சுரங்கங்களாகவும் உள்ளது. இந்த காலாவதியான சுரங்கங்களை மூடி பசுமை காடுகளாக உருவாக்கணும் அப்படிங்கிறது இந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை, எங்களின் கோரிக்கையாகவும் இருக்கு. ஆனால் இதுவரைக்கும் யாருமே அந்த நடவடிக்கை எடுக்கல. அரியலூர் பக்கத்தில் மருதையாறுன்னு ஒரு ஆறு ஓடுது. அது வந்து மழைக்காலங்களில் வந்து அந்த ஆற்றுல வந்து வெள்ள நீர் கரை புரண்டு ஓடும். அந்த நீரை சேமிக்கிற வகையில் இந்த சுண்ணாம்புக்கல் சுரங்கங்கள், அதாவது காலாவதியான சுண்ணாம்புக்கல் சுரங்கங்களுக்கு வாய்க்கால்கள் அமைத்து அந்த வாய்க்கால்கள் மூலியமாக நீரை அந்த சுரங்கங்களை சேமிச்சாங்கன்னா நீராதாரத்தை பெருக்குவதற்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும். வரக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து பொதுமக்களை சந்தித்து அவர்களின் கோரிக்கை மனுக்களை பெற்று அதன் மூலம் உரிய நடவடிக்கை எடுக்கிற வகையில் அரியலூர் மாவட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் அமைச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். பொதுமக்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரியான கோரிக்கைகள் தான் எங்கள் வாக்காளர்களாகிய எங்களின் முக்கிய கோரிக்கையாக இருக்குது. இந்த கோரிக்கையை வரக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிற எண்ணமும் எங்களுக்கு இருக்குது.
மனோகரன், மதிமுக நகர செயலாளர், அரியலூர். மாயவரத்திலிருந்து அரியலூர், பெரம்பலூர், ஆத்தூர் வழியாக நாமக்கல் வரைக்கும் இருப்பு பாதையை போடுவதாக சொன்னார். அதை நிறைவேற்றவில்லை. அதை மீண்டும் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்து செய்து கொடுத்தால் நன்றாக இருக்கும்.
என் பேர் அனிதாங்க. நான் அரியலூர் பகுதியில தான் இருக்கேன். இங்க சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினரா யார் நின்னாலும் எந்த கட்சியில சேர்ந்தவங்களாக இருந்தாலும் எங்களோட விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுக்கறவங்கள நாங்க எதிர்பார்க்கிறோம். இந்த சிதம்பரம் தொகுதியில பெரும்பாலும் டெல்டா பகுதியும் கலந்து இருக்கிறதுனால இங்க இருக்க விவசாயிகளுக்கான வரத்து வாய்க்கால சீரமைக்க வேணும். அனைத்து அரசு திட்டங்களும் பயனாளிகளுக்கு கிடைக்கும் வகையில வழிவகை செய்யணும். கொள்ளிடம் வெள்ளாற்றுல நீர் ஆதாரத்தை பாதுகாக்கும் வகையில தடுப்பணை கட்ட வேணும். இதுதான் ஒவ்வொரு வருஷமும் இந்த பகுதியோட மக்களோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. அதை செயல்படுத்துற மாரி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை தான் நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இங்க தொழிற்சாலைகள், தொழில்பேட்டைகளை அமைத்திட நாடாளுமன்றத்துல குரல் கொடுக்கணும். இங்க சிமெண்டால மட்டும்தான் இருக்கு. அதை நம்பி மட்டும் இல்லாம மத்த தொழில்பேட்டைகளை உருவாக்குற மாதிரி நாடாளுமன்றத்துல குரல் கொடுக்கிற ஒரு குரலா நாங்க எதிர்பார்க்கிறோம். அது எந்த குரலா இருந்தாலும் சரி, எங்க விவசாயத்துக்கும் அரியலூர் பின்தங்கிய பகுதியா இருக்கு. அதை முழுமையா செயல்படுத்துற மாரி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை நான் எதிர்பார்க்கிறேன்.
சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி வாக்காளராகிய நாங்கள் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக வருகின்றவர்கள் என்ன கோரிக்கையை நிறைவேற்றும் என்று ஒரு எதிர்பார்ப்பு இருப்பது என்றால், அரியலூர் மாவட்ட தலைநகரம், இங்கு ரயில் நிலையம் அமைந்துள்ளது. மேற்படி ரயில் நிலையத்தில் அனைத்து ரயில்களும் நின்று செல்வதில்லை. மேற்படி ரயில் நிலையத்தில் அனைத்து ரயில்களும் நின்று செல்லும் எதிர்பார்ப்பு. மேலும் கல்வியில் பின்தங்கியுள்ள அரியலூர் மாவட்டத்துக்கு கேந்திரிய வித்யாலயா பள்ளி வேண்டும் என்று மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை, அதுவும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை. வேலை வாய்ப்பை கிடைக்கின்ற வகையில் தொழிற்பேட்டைகள் எதுவும் இதுவரை அமையவில்லை. எனவே மத்திய அரசிடமிருந்து வருகின்ற பாராளுமன்ற உறுப்பினராவது போராடி வேலை வாய்ப்பை பெருக்கின்ற வகையில் தொழிற்பேட்டைகளோ இல்லை தொழிற்சாலைகளில் மாவட்ட மக்களுக்கு உரிய வேலைவாய்ப்புகளை பெற்றுத்தர போராட வேண்டும் என்பது மக்களாகிய நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
கடலூர் மக்களவைத் தொகுதி குறித்த ஒரு கண்ணோட்டம்.
கடலூர் மாவட்டத்தில் கடலூர் பாராளுமன்ற தொகுதி மற்றும் சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி வருகின்றன. கடலூர் பாராளுமன்ற தொகுதியானது திட்டக்குடி, விருதாச்சலம், நெய்வேலி, பண்ருட்டி, கடலூர், குறிஞ்சிப்பாடி சட்டமன்ற தொகுதிகளை அடக்கியதாகும். இதில் திட்டக்குடி தனி தொகுதியாக விளங்கி வருகிறது. மேலும் கடலூர் பாராளுமன்ற தொகுதியில் 13,81,392 வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். இதில் ஆண் வாக்காளர்கள் 6,88,279 ஆகும். பெண் வாக்காளர்கள் 7,12,909 ஆகும். இதரர் 248 ஆகும். மொத்த வாக்குப்பதிவு மையங்கள் 1509 ஆக. முதல் பாராளுமன்ற தேர்தல் முதல் கடைசியாக நடைபெற்ற 2019 பாராளுமன்றம் வரை 16 எம்பிக்கள் இங்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். இதில் முக்கியமானதாக குறிப்பிட வேண்டுமானால் காமராஜர் அமைச்சரவையில் செய்தித்துறை அமைச்சராக இருந்த ஜி பூவராகவன் மற்றும் முன்னாள் மத்திய இணையமைச்சர் கே வேங்கடபதி, முன்னாள் காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி போன்றோர் ஆகும். அதிக முறை வெற்றி பெற்ற கட்சியான விளங்குவது காங்கிரஸ் கட்சியாகும். இங்கு காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த PRS Venkatesan 3 முறை வெற்றி பெற்றுள்ளார். அதில் 2 முறை காங்கிரசிலும் 1 முறை தமிழ் மாநில காங்கிரசிலும் வெற்றி பெற்றுள்ளார். அதற்கு அடுத்தாற்போல் திமுக 3 முறை வெற்றி பெற்றுள்ளது. மற்ற கட்சிகள் தலா 2 முறை 1 முறை வெற்றி பெற்றுள்ளன. சுயேட்சை 1 முறை வெற்றி பெற்றுள்ளது. கடலூர் பாராளுமன்ற தொகுதி கிழக்கு கடற்கரையோரம் அமைந்துள்ள கடற்சார்ந்த நெய்தல் பகுதியாகும். இது ஆங்கிலேயர் காலத்தில் வியாபார நகரமாக திகழ்ந்துள்ளது. மேலும் கடலூர் முக்கிய தொழில் மீன்பிடித்தல், சிறிய துறைமுகம், கடலூர் தொழிற்பேட்டை முக்கியமாக விளங்கி வருகின்றன. குறிஞ்சிப்பாடி விவசாயத்திற்கும் நெசவு தொழிலுக்கும் பெயர் போனதாகும். அதன் அருகில் வடலூர் வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபை மிகவும் புகழ்பெற்றதாக விளங்கி வருகிறது. நெய்வேலி இந்தியாவின் மின் உற்பத்தியில் முக்கிய பங்காற்றி வருகிறது. NLC India நிறுவனம் அதிக லாபம் ஈட்டக்கூடிய பொதுத்துறை ஒன்றாக விளங்கி வருவதாகும். மேலும் NLC India நிறுவனம் தென்னிந்தியாவின் மின் உற்பத்தி தேவையை நிறைவு செய்து வருகிறது. பண்ருட்டி என்றாலே பலாப்பழம் மற்றும் முந்திரி ஞாபகம் வருகிறது. விருதாச்சலம் ஆன்மீக நகரமாகவும் சிறந்து விளங்குகிறது. திட்டக்குடி விவசாயம் சார்ந்த பகுதியாகவும் இது கடலூர் மாவட்டத்தின் பின்தங்கிய பகுதியாகவும் விளங்கி வருகிறது. கடலூர் பாராளுமன்ற தொகுதியில் முக்கிய நீராதாரமாக வெலிங்டன் நீர்த்தேக்கம், வாலாஜா நீர்த்தேக்கம், பெருமாள் நீர்த்தேக்கம் மூன்றும் விளங்கி வருகிறது.
ஜனநாயகத்தில் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து கடலூர் மக்களவைத் தொகுதி முதல்முறை வாக்காளர்கள் கூறும் கருத்துகள்.
என் பேர் என் ஷாலினி. நான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் படிக்கிறேன். வரக்கூடிய பாராளுமன்ற எலெக்ஷனில் என்னோட ஜனநாயக கடமையாற்ற நான் தயாராக இருக்கேன்.
என் பேர் ஆர் சசிதேவி. நாங்கள் வந்து வரக்கூடிய 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனில் எங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றுவோம்.
என் பேர் அபிநயா. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் சூரக்குப்பம்ன்றதுல இருக்கேன். வரக்கூடிய 2024 எலெக்ஷனில் வந்து என்னோட முதல் ஓட்டு எம்பி பார்லிமெண்ட்டில் முதல் ஓட்டாக இருக்கும்.
என் பேர் சோனியா. எங்கள் ஊர் தாழம்பட்டு. கூடிய 2024ஆம் ஆண்டு பார்லிமெண்ட் தேர்தலில் என்னுடைய முதல் ஓட்டை நான் அளிக்க இருக்கிறேன்.
கடலூர் மக்களவைத் தொகுதி மக்கள் கூறும் கருத்துக்கள்.
கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பகுதி புகைப்பட கலைஞர் துரை பேசுகிறேன். வருகிற 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம். சென்னையிலிருந்தோ வருகிற ரயில்கள் மற்றும் திருச்சி பகுதியிலிருந்து வருகிற ரயில்கள் அனைத்தும் செல்கின்றது. ஆனால் அதிவிரைவு ரயில்கள் இங்கே நிற்பதில்லை. அதற்கு முயற்சி செய்கிற ஒரு வேட்பாளருக்குத்தான் நாங்கள் வாக்களிக்க இருக்கிறோம். மேலும் எங்கள் பகுதியில் பீங்கான் தொழிற்சாலையை மிக சிறப்பாக நடந்து வந்து கொண்டிருந்தது. ஆனால் தற்போது அந்த தொழில் நலிவடைந்துள்ளது. அதனுடைய மேம்பாட்டிற்கு யார் உழைக்கிறார்களோ அவர்களுக்கு வாக்களிக்க உள்ளோம். மேலும் டாசில் போன்ற நிறுவனங்களை மேம்படுத்தி அதில் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குகிற ஒரு வேட்பாளரை தான் நாங்கள் தேர்ந்தெடுக்கலாம் என்று இருக்கிறோம். மேலும் இங்கே போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக உள்ள இடங்களில் மேம்பாலங்களை கட்டித்தர வேண்டும். அதுபோன்றே எண்ணெய் வித்து ஆலை இங்கே உள்ளது. அந்த டேங்காஃப் அந்த எண்ணெய் வித்து ஆலையை திறந்து பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு வேட்பாளரைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். மேலும் இங்கு பெண்கள் கல்லூரி இல்லாமல் இருந்து வருகிறது. அந்த பெண்கள் கலைக்கல்லூரியை கொண்டு வருகிற ஒரு வேட்பாளருக்குத்தான் நாங்கள் வாக்களிக்கலாம் என இருக்கிறோம். எனவே வருகிற பாராளுமன்ற தேர்தலில் விருத்தாசலம் பகுதியை மேம்பாட்டுக்கு கொண்டு வருகிற ஒரு வேட்பாளர், அவர் எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சி வேட்பாளரை வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுவரை நீங்கள் கேட்டது மக்களவைத் தொகுதி 2024 ஓர் கண்ணோட்டம்.